வணக்கம் நண்பர்களே. டியர்னஸ் அலவன்ஸ் அகவிலைப்படி நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோவில் சொல்லியிருந்தேன், வரப்போகிற ஜூலையிலேருந்து DA வந்து 3% கட்டாயம் வரும் அப்படின்னு சொல்லி. இந்த மே மாத consumer price index RBI inflation டேட்டான்னு சொல்லி, அதாவது விலைவாசி உயர்வு பற்றிய தரவுகள் டேட்டா வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கபடி பார்த்தா கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் வந்து 141.1 மே 24க்கு வந்த மாதிரி இருக்குது. அது கிட்டத்தட்ட வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தா 50%லேருந்து நமக்கு இப்போ 53.75, அதாவது 3.75% வந்த மாதிரி வந்திருக்கு. அதாவது மே மாத விலைவாசி உயர்வு வந்து 4.75% அப்படின்னு சொல்லி சதவீதம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா ஆவரேஜ் நமக்கு அந்த DA calculation உள்ள ஃபார்முலா படி பார்த்தோம்னா 3.75% வருது மே மாதத்துக்கு. ஜூன் மாதம் ஒருவேளை விலைவாசி இண்டெக்ஸ் வந்து, அதாவது இன்ஃப்ளேஷன் 7%க்கு மேலே போனால், சமீபத்தில் அந்த மாதிரி நடக்கலை, ஏன்னா 5% கீழே தான் ஓடிட்டுருக்கு. ஈவன் 6% 7%க்கு கொஞ்சம் கம்மியாக வந்தால் கூட நமக்கு DA 3% தானே. 7% மேலே போனதுன்னா 4% கிடைக்கிறதுக்கு கரெக்டாக 4% கிடைக்கும். இல்லைன்னா 3% மேலே இருக்கும், மீதி வந்து நமக்கு அதாவது டெசிமல் பாயிண்ட், அதாவது ஒரு பர்சன்ட் கீழே இருக்கிறதெல்லாம் அடுத்த டிஏக்கு தள்ளிட்டு போயிடுவாங்க. அதாவது முழு எண் உள்ளது மட்டும் தான் நம்ம கொடுப்பாங்க. இப்போ ஸோ 3.75 இருக்கிறது மேபி 3.9 அல்லது 3.8 அந்த மாதிரி ஏதாவது ஆகலாம். 4 வர்றது கொஞ்சம் சிரமமாக பார்த்தா தெரியுது. பட் நான் இப்போ சொன்ன மாதிரி விலைவாசி வேறு 7%க்கு, அதாவது ஆனுவல் இன்ஃப்ளேஷன் ரேட், அது எப்படின்னா மந்த் டு மந்த் பார்ப்பாங்க. போன ஜூன்லேருந்து இப்போ உள்ளதை வந்து 7% மேலே இருந்ததுன்னா இந்த ஜூன் மாதத்துக்கு நமக்கு DA வந்து 4% ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 50லேருந்து 53%ங்கிறது உறுதியாகிறது. 54%ஆக வருமா அப்படிங்கிறது வந்து எல்லாம் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஜனவரி 1, 2024 வந்து 50% DA வந்துருச்சு. Dearness allowance and dearness relief ரெண்டுமே, அதாவது அகவிலைப்படி அது பென்ஷனர் கொடுக்குறது, அது ரிலீஃப்னு கொடுக்குறாங்க. சரி, அந்த 50%லேருந்து 53% உறுதியாயிடுச்சு. 54க்கு அடுத்து வரக்கூடிய இந்த மாதம் வரக்கூடிய டேட்டான்னு சொல்லுவோம் கொஞ்சம் அதாவது வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். தப்பித்தவறி விலைவாசி கண்ணாமண்ணு இந்த மாதம் ஆகி 7% மேலே போனால் 4% DA வந்து நமக்கு 4% கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அது 3% 3% உறுதியாகிவிட்டது. பத்திரிகைகளில் வந்து வெப்சைட்டில் ஆன்லைன் நியூஸ் சேனல் அதுக்கெல்லாம் வந்து 4 முதல் 5% வரை கிடைக்கும்ன்றாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சும்மா சென்சேஷனலாக ஒரு பரபரப்பை கலக்கிறதுக்கு எதாவது சொல்கிறாங்க. அதோட இன்னொரு செய்தியும் சொல்கிறாங்க, டிஏ மெர்ஜருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. டிஏ மெர்ஜருக்கு வாய்ப்பு இல்லை என்பது என் கருத்து. காரணம், இந்த டிஏ வந்து மெர்ஜ் பண்ண சொல்லி 50% சேரும்போது மெர்ஜ் பண்ணணும்னு சொன்னது வந்து 5வது ஊதியக்குழு 96இல், அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி இம்ப்ளிமெண்ட் பண்ணது. அவங்க வந்து அந்த சிபாரிசு பண்ணியிருந்தாங்க. அதாவது 50% டிஏ ஆனவுடனே அதை பேசிக் கூட மெர்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதனால் 2004இல் ஏப்ரல் மாதத்துலேருந்து அதை அப்போ டிஏ 50% மேலே வந்தோடனே அதை ரிவைஸ் பண்ணாங்க, அதை மெர்ஜ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் பே கமிஷனும் 2006இல் வந்தது, அப்புறம் 16லேயே வந்தது. இந்த 6வது 7வது பே கமிஷனில் வந்து டிஏ மெர்ஜரை பற்றி எதுவுமே பேசலை. அது மட்டும் இல்லை, 7வது ஊதிய குழுவில் வந்து டிஏ மெர்ஜரை பற்றி அவங்க எதுவுமே பேசலை. பே ரிவிஷனுமே இந்த சம்பளத்தை உயர்த்துவதை வந்து 10 வருஷத்து வரைக்கும் வெயிட் பண்ணாமல் பீரியாடிக்கல் அப்பப்போ ஒரு ஒரு காலகட்டத்திலேருந்து அதை வந்து ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷன். அந்த ரெக்கமெண்டேஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, the pay matrix may be reviewed periodically without waiting for the long period of 10 years. It can be reviewed and revised on the basis of the Ackroyd formula, which takes into consideration the changes in the prices of the commodities that constitute a common man's basket with the Labor Bureau at similar reviews periodically. It is suggested that this should be made the basis for revision of that matrix periodically without waiting for another pay commission. அதாவது நீ வந்து 10 வருஷம், 10 வருஷங்கிறது ரொம்ப நீண்ட காலம் அப்படின்னு சொல்லி இந்த பே கமிஷன் சொல்லுது. ரொம்ப 10 லாங் இயர்ஸ் அப்படிங்கிறாங்க. Long period of 10 years. 10 வருஷங்க ரொம்ப அதிகமான நீளமான தூரம். அவ்வளோ காலத்துக்கு வெயிட் பண்ணாமல் ஒரு குறுகிய காலத்துக்கு அடிக்கடியே இந்த ஐக்ராய்ட் ஃபார்முலாங்கிறது வந்து இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷனுடைய டைரக்டராக இருந்தவர் ஐக்ராய்டுங்கிறவர். அவர் வந்து இந்த காமன் மேன் பேஸ்கெட்டுன்னு சொல்லி எது ஒரு குடும்பத்துக்கு தேவை, அதாவது வீடு, வீட்டு வாடகையோ அல்லது வீட்டு சம்மந்தமான செலவுகள், உணவு, உடைகள், குழந்தைகள், 2 குழந்தைகளுக்கு படிப்புக்கு, அந்த மாதிரி சில கணக்குகள்லாம் வச்சு ஒரு பேஸ்கெட் ஆஃப் ஐட்டம் எது ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ செலவாகும் குறைந்தபட்சம் அப்படி, அது இந்த விலைவாசிகளை வச்சு இதை வச்சு அவங்க கணக்கு போடுறது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எப்போவுமே அந்த அடிப்படை சம்பளம், ஆரம்ப அடிப்படை சம்பளம், இப்போது இதில் லெவல் 1 வந்து அந்த அந்த அடிப்படையில் உருவாக்குறது. அதில் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அதிகமாக வச்சு கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. அது லெவல் கூட கூட. ஸோ இதை வந்து இப்போ விலைவாசி இப்போ 50% கூட இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக ஐக்ராய்ட் ஃபார்முலா படி 50% சம்பளம் அதுத்தக்க மாற்றணும். அந்த டிஏ எல்லாம் மெர்ஜ் பண்ணி கொண்டு வர மாதிரி பண்ணுறது தான் வந்து சரியாக இருக்கும். இப்போ எவ்வளோ வேணும் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்து அதை இந்த அரசு அந்த ரெக்கமெண்டேஷனை ரிஜெக்ட் பண்ணவும் செய்யலை, ஏற்றுக்கிட்டதாக அறிவிக்கவும் செய்யலை. அது அப்படியே தொங்கல் இருக்குது. ஆனால் நம்ம இதை இப்போ எடுத்துக்கலாம். 2016லேருந்து இந்த 7வது பே கமிஷனை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படை சம்பளத்தை 7வது பே கமிஷன் ரெக்கமெண்டேஷன் படி, அதாவது 7வது ஊதியக்குழு அதனுடைய அறிக்கையின்படி இவங்க அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அது கிட்டத்தட்ட 8 வருஷம் முடிஞ்சு போச்சு. 9வது வருஷத்தில் இருக்கோம் நம்ம. அடுத்த வருஷம் முடிஞ்சுன்னா 10 வருஷம் முடிஞ்சு போச்சு. ஆட்டோமேட்டிக்காக 2016 இப்போது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட் பே கமிஷனுக்கு அப்புறமே 10 10 வருஷத்தில் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே முறைப்படி அப்போ ஏற்கனவே ஒரு கன்வென்ஷன் இந்த மாதிரி ஒரு இயல்பான நடைமுறை இருக்கும்போது இந்த கடந்த பே கமிஷனும் நீங்கள் 10 வருஷத்துக்கு வெயிட் பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட காலம் குறுகிய காலத்திலே நீங்கள் வந்து அடிக்கடி இதை சம்பளத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லவில்லை, மறுப்பதாகவும் சொல்லலை, ரிஜெக்ட் பண்ணதாகவும் சொல்லலை. அப்படி விட்டதுனால வழக்கம் போல் 2016 ரிவிஷன் பண்ணியே ஆகணும். அதுக்காக இந்த நிதியாண்டில் 2024-25 நிதியாண்டு முடிவதற்குள் பே கமிஷன், புது பே கமிஷன், அதாவது 8வது ஊதியக்குழு ஏற்படுத்தப்படும் என்பது என் கணிப்பு, எதிர்பார்ப்பு. காரணம் வந்து இப்போ இவங்க டிஏ மெர்ஜருக்கு போனாங்கன்னா, இது என்னுடைய கருத்து, அரசாங்கத்துக்கு அது கூடுதல் செலவுங்கிற மாதிரி என்ன அவங்களுக்கு வரும். காரணம் என்னென்னா, மெர்ஜர் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கரெக்டானது கிடையாது. அது ஐக்ராய்ட் ஃபார்முலா படி அடிப்படை சம்பளத்தை மாற்றுவது தான் சரியான முறையாக இருக்கும். அதற்கே அந்த காலகட்டத்துக்கு இன்னும் 1.5 வருஷம் தான் டைம் இருக்குது. 1.5 வருஷம் பே கமிஷன் இப்போ எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்டு இது வந்துட்டாலும் ஒரு வருஷமாக அவங்க லாஸ்ட்டு பே கமிஷன் 1.5 வருஷம் எடுத்தாங்க. அதுக்கு மேலே 2.5 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ போன பே கமிஷன் 1.5 வருஷத்தில் முடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் பண்ணால் அது 2026 இம்ப்ளிமெண்ட் பண்ணுற கரெக்டாக வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அதனுடைய அடிப்படையில் புது 8வது பே கமிஷன் வர்றதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகம். அந்த அகவிலைப்படி மெர்ஜாக 50% அடிப்படை ஊதியத்தோடு சேர்ந்து புது டிஏ வந்து அடிஷ்னல் டிஏ வந்து அதனுடைய அடிப்படையில் கூடுதலாக கிடைக்கும்னு எதிர்பார்ப்பது சரியானது அல்ல. அதற்கு வாய்ப்பு இல்லை என்பதே எனது கருத்து.
இருந்தாலும் நம்ம 10 ஆண்டுகள் முடிய போகிறதுனால, 8 ஆண்டு முடிய போகுது, சாரி 8 ஆண்டு முடிஞ்சு 9வது ஆண்டு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷ முடிவுக்குள்ளே நாம் அதை பார்க்கலாம். புதிய ஊதியக்குழு அது மத்திய அரசு ஊழியர்களுக்கும் பலனாக இருக்கும். அதன் அடிப்படையில் இப்போ எல்லாம் பெரும்பாலான மாநிலங்கள் மத்திய அரசினுடைய ஊதிய விகிதாச்சாரத்தை பின்பற்றி மாநில அரசும் கொடுக்குறாங்க. அதனால் மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு இந்த புதிய ஊதியம் 2026 ஜனவரியில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ டிமாண்டும் எம்ப்ளாயி சைட்லேருந்து இப்போ நேராக பே கமிஷன் கொடுக்க ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் ரிவிஷன் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை மாற்றுங்க மாற்றுங்கன்னு இவ்வளோ நாள் சண்டை போட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. மந்திரிகள் குழுவே வந்து அதை நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம்னு சொல்லிவிட்டு அப்படியே விட்டாங்க. இப்போ அதை விட்டுட்டு இப்போ பே கமிஷன் கொடுங்கன்னு சொல்லி பே கமிஷன் ஆரம்பிங்கன்னு சொல்லி இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இதனுடைய அந்த டிமாண்டுடைய வேகம் வந்து அதிகமாகும், மிக அதிகமாகும். அதனால் இந்த அரசாங்கம் கொடுத்தாகும். அதனால் இந்த வருஷம் நாம் புதிய ஊதியக்குழு வேலை ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கலாம். 2026லேருந்து அந்த 8வது ஊதியக்குழுப்படி சம்பளமும் பென்ஷனும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மற்ற அடுத்த மாதம், அதாவது ஜூலை செகண்ட் வீக்கில் ரெண்டாவது வாரத்தில் வரப்போகிற DA கரெக்டாக 3% இல்லை 4% வந்திருக்காங்கிறத சொல்லலாம். இப்போதைக்கு 3% தான் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நன்றி.